மார்கழி பிறந்தது. இது முதல் கவிதை. மார்கழி பிறந்தது. மணக்கோலங்கள் கண்முன் விரிகின்றன. ஐந்து வயதிருக்கும். விடியும் முன் வாசலில் அம்மா வைத்த விளக்கின் சுடரழகு. அவளின் புடவை தலைப்பை பிடித்தபடி வாசலில் குளிரில் அவள் போடும் கோலங்களை ரசித்தது. நடுவில் சாணத்தில் அவள் வைத்த பரங்கி பூக்கள் நாளெல்லாம் சிரித்து பின் விரட்டியாகி வெந்நீர் அடுப்பில் எரிந்த வேதனை. வாயில் புகை வர பஜனை பாடியவர் பின்தொடர்ந்து வெண்பொங்கல் வாங்கி தின்ற வாசனை. வாயில் புகைவர பஜனை பாடியவர் பின்தொடர்ந்து வெண்பொங்கல் வாங்கி தின்ற வாசனை. எட்டு வயதிருக்கும். அப்பாவின் நச்சரிப்பால் தினம் தினம் காலை சாமி முன் அமர்ந்து திருப்பாவா திருப்பாவையை கருத்தின்றி பாடியது. பக்கத்து கோவிலில் இருந்து வரும் அழகென்ற சொல்லுக்கு முருகா உள்ளம் உருகுதையா கடைசியில் வருமே ஜானகியின் சிங்கார வேலனே பாடல்களை காத்திருந்து கேட்டது. அரைப்பரீட்சை லீவு வரும். சிதம்பரத்தில் இருந்த பாட்டி வீட்டிற்கு பயணமும் ஆருத்ரா தரிசனமும். ஓரிரு முறை அம்மாப்பேட்டை போகும் வழியிலே இசையில் வளரும் பயிர்களை காட்ட வாய்ப்பிழந்து பார்த்தது. கடை வீதிகளில் பாட்டி வாங்கி தந்த மணிமாலைகள் இன்னும் என் மனத்தை விட்டு அகலவில்லை. பதின் வயதுகளில் முந்தைய நாளே கோ கோல புத்தகம் பார்த்து விடியும் முன் எழுந்து கலர் பொடிகள் ரெடி பண்ணி பக்கத்து வீட்டு கோலத்தை விட கொஞ்சம் பெரிதாக போட்டு வருவோர் போவோர் நின்று பார்த்ததை ஒளிந்திருந்து பார்த்து மகிழ்ந்தது.
நான் எழுதின புத்தகம்.
வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல். நேரம் கழித்து எழுந்தால் அன்று நரகம்தான். கிறிஸ்துமஸ் கேரல் கான்வென்ட் படிப்பால் இயேசு பிறப்பும் எங்கள் பண்டிகையானது. அனுமன் ஜெயந்தி வடை மாலைகள். பின் புது வருடம் பிறக்கும். உற்சாகம் ஊற்றெடுக்கும். தியாகராஜ ஆராதனை திருவையாறில். தியாகராஜ ஆராதனை திருவையாறில். இசைஞானம் பெரிதாக எதுவும் இல்லாமலே போய் ரசித்தது. இன்னும் சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் ஜோதி மூன்று நாட்களுக்கு மாலை போட்ட ஆண் பிள்ளைகள் கண்ணில் படாமல் இருக்கப்பட்ட அவஸ்தை. பிறகு போகி வரும். பொங்கலை அழைத்து கொண்டு தை தை என்று தை பிறக்க விடைபெறும் மார்கழி. எப்போதும் மார்கழியில் தான் எத்தனை மகோஸ்தவங்கள். இன்றோ மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று பாடிக்கொண்டே அலங்கரித்துக் கொள்வோம் சபாவுக்காக. அப்புறம் இன்னொன்று, இது தீக்கு தீக்குச்சியை பற்றியது. பார்க்கும் போதே பிள்ளை பருவம் கண்முன் விரியும். பார்க்கும் போதே பிள்ளை பருவம் கண்மின் கண்முன் விரியும். குட்டித்தலையும் குச்சி உடம்பும் பெட்டியில் அடுக்கின வரிசை அழகும் வட்ட மருந்து பொட்டுகளுமாய்.
நான் பெரம்பூர் போகணும்.
குட்டித்தலையும் குச்சி உடம்பும் பெட்டியில் அடுக்கின வரிசை அழகும் வட்ட மருந்து பொட்டுகளுமாய் உரசியதும் நெடி பரவும் நெடியுடன்.
ஏன் இங்கே
சாரி உரசியதும் நெடி பரவும் நெருப்புடன் மூக்கில் நுழைந்து நெஞ்சில் அமர்ந்து நிரந்தரமா நிரந்தரமாய். காலி பெட்டிகளும் குப்பைக்கு போகாது. படங்களை சேகரிக்க, பிள்ளைகள் காசு போட்டு வைக்க, ரயில் பெட்டிகள் கோர்த்து வைக்க, வெல்வெட் பூச்சி பிடித்து வைக்க, நூல் இணைத்து போன் பேச, அடுக்குமாடி வீடுகளும் அழகான கோபுரங்களும் எழுப்ப, சும்மாவே அடுக்கி வைத்து அழகு பார்க்க என எத்தனை விலையில்லா விளையாட்டுக்கள், எத்தனை உழைப்பு எங்களுக்காக. விளக்கு ஏற்ற, அடுப்பு எரிய, பீடி சிதை பற்ற வைக்க, ஏன் எத்தனை கூரைகள் எரிந்தன எங்கள் தமிழ் திரையில். நிஜத்திலும் கூடத்தான். தீப்பெட்டி யார் இட்டது பெயர்? தீயை பெட்டியில் அடைத்து விட முடியுமா? இந்த நினைவுகளை தாண்டி வரும் நிஜம். குட்டி தலையும் குச்சி உடம்புகளுமாய் காலமெல்லாம் கந்தகத்தில் கரையும் பிள்ளைகள் கண்டும் காணாதது போல்.